Hi friend, welcome to happy family vlog. இன்றைக்கி நம்ம இந்த vlogல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட், நீங்கள் ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோ பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற பெல்லை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போகிற நோட்டிஃபிகேஷன் வரும், வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நான் பார்ப்பேன். நான்
போதும்னு நினைக்கிறேன். கொஞ்ச நேரத்தில் கட்டி ஆயிரும்லாண்ணா?
நம்ம கட்டி ஆயிரும்.
ஆமாம், போதும். குழம்பு ரெடி ஆயிடுச்சா?
குழம்பு அடுப்பில் அடக்கணும்.
அனுக்குட்டி அனுக்குட்டி அழகா திரும்ப பூ இல்லை பூ இல்லைன்னு சொல்கிறாங்க. உனைய பூ வைக்கிறேன்னு வைக்கிற பூ தெரிய மாட்டுக்கு. ஆ சூப்பர். பூ எவ்வளோ பூ வச்சிருக்க பாப்பா, திரும்பிக்கோ. அன்னைக்கும் நீ பூ வச்சியா, பூவே அணுவுக்கு வைக்க மாட்டேங்கிங்க அப்படிங்காங்க. அழகா இருக்கு அனுக்குட்டி. அனு
நல்லா மேலே வந்து உள்ள ஒரு வேகமாக
இப்போ வெந்துருச்சுல்ல, அது லேட் ஆகுதுங்க என்ன?
லேட்டாக கிடையாது, கரிஞ்சிரும் உள்ள வேகமாக கிடந்துக்கும்.
ஆ சரி சரி சரி. சோறு ரெடியாண்ணா?
நம்ம சாப்பிட்றது.
சூப்பர், நல்ல வாசனையே நல்லா இருக்கே. சரி, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சாப்பாடு எல்லாமே ரெடி ஆயிடுச்சு, பார்த்துருப்பீங்க. இன்னொரு தடவை உங்களுக்கு காமிக்கிறேன். இம்மாங்க வாங்க. நான் நேற்று போட்ட வீடியோவில் கரெக்டாக கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, அம்மா வந்து விருந்து வைக்கிறாங்க அப்படின்ட்டு. ஆமாம், இன்னைக்கு வந்து தாய் மாமா விருந்து பாப்பாவுக்கு பொங்கி போடுறது தான். இப்போ என்னென்ன சமையலுங்கிறத பார்க்கலாம். காமிக்கலாமாமா? வா. சாப்பாடு, கறி குழம்பு, மட்டன் மட்டன், அப்புறம் பாயாசம், ரசம், அதுக்கப்புறம் சிக்கன், பொரிச்ச சிக்கன் Leg piece.
ஆ லெக் பீஸ் இருக்கு.
இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் சாப்பிட ஆரம்பிக்க வேண்டியதான். அதுக்கப்புறம் அக்காலாம் கிளம்பிக்கிட்டு இருக்கா. கிளம்புனோடனே ஒரு தடவை எல்லாரையும் வீடியோ காமிக்கிறேன். ஓகே, அக்காவும் மேடம் ரெடி ஆயிட்டாங்க. வேறு யார் வரா?
என்ன அவ
வாங்க சித்தப்பா எங்க? சித்தப்பா இல்ல.
ஏம்மா வா,
ஏன்
ஏம்மா வான்னு.
லைசிங்கா? எந்த ஊரு? கோயம்புத்தூர். அப்படியா? ஆளுக்கு எண்ணிக்கை குறைஞ்சிக்கிட்டே போகுது.
குறையாது, எல்லாம் வரும் இப்போ.
வாங்க.
என்னம்மா?
தாமரளி, நான் ஒன்றும் கவனிக்கல. நான் அஜயை பத்தி பேசிட்டு இருந்தேன். நல்லா இருக்கியா?
ஆ நல்லா இருக்கு.
யாரும் ஏக்க போச்சேன்.
அவங்க ஊருக்கு போயிருக்காங்க. என்ன விசேஷம் கோயம்புத்தூர்ல?
அழகா இருக்கீங்களா அம்மாவும் பொண்ணும்? பெரியம்மானா அம்மா தானே? ஃபர்ஸ்ட் பெரிய அம்மா. அம்மா பெரிய அம்மா.
அவ சைஸ சொல்றாம்மா. அப்படிதானே பாப்பா?
சிரிப்ப பாரு.
Use versus smoke fruit versus dog.
சரிங்களா? அதுதான் எனக்கு வந்து ஆறிடும்.
வாழ்க்கை எதை நோக்கி போகுதுன்னே தெரியாமல் போயிட்டே இருக்கு. ஏப்பா என்ன போயிட்டே இருந்த மாதிரி இருக்கு. கண்ணாடி நேராக போடுங்கப்பா, இறங்கி இறங்கி வருங்க. ஓகே கண்டினியூ போங்க. அக்காவுக்கும் இந்த சேரீ நல்லா இருந்துச்சு, பிரைட்டாக இருந்தது.
ம் ம்
ஆ கலர் கொஞ்சம் கொஞ்சம் பிங்க் எல்லாமே கதை மும்முரமா ஓடுது. வாங்கண்ணா வாங்க, உள்ள வாங்க, உள்ள வாங்க, வாங்கண்ணா வாங்க. அம்பி என்ன ஃபஸ்ட்டு நீ தான் சாப்பிடணும், உட்கார். அனு மேடம் சாப்பிட்றீங்களா? பெரிய இலையா? ஏக்கா கொண்டா கொண்டா வை.
சஞ்சய், நீ பாப்பா பக்கத்துல போய் உட்காரு.
கௌதம் உட்கார்.
அந்த சைடு உட்காரு. வா சஞ்சய், நீ இந்த சைடு உட்காரு.
பாப்பா கேள வை. சித்தி நீங்களும் உட்காருங்க.
செருப்பு போட்டா
சித்தி ஃபர்ஸ்ட் சாப்பிட உட்காருங்க.
அம்மா, அம்மா நீ இலைய
கால்லாம் பயங்கரமா இருக்கு, அட்டின கால்லாம்.
பிளேட்ல வச்சு
என்ன பீஸ் வேணும்? லெக் பீஸ் வேணுமா? அக்கா அக்கா சஞ்சய்க்கு கௌதமுக்கு லெக் பீஸ் எடுத்து வை.
அதுக்கப்புறம் நைட்டுக்கு டிஃபன் செய்வியா?
ஒரே நேரம் நான் ஏதாவது
காலையில் மட்டும் டிஃபன், வேற ரெண்டு பேரும்
ஏன்னா அவங்களுக்கு சோறு தான் கொடுக்குறேன்.
சுகர் இல்ல உனக்கு?
ரசம் டேஸ்டா நல்லா இருக்கும், சாப்பிடு. ரசம் சூப்பராக இருக்கும். ஸ்டீபன் வாங்க. சிரிப்பு பாரு அவனுக்கு. ஆ நல்லா இருக்கேன்டா.
நல்லா இருக்கீங்களா மச்சானுங்க?
ஆ நல்லா இருக்குமா. இந்த வெளியில போயிருக்காங்க, உள்ள போங்க. நீங்களாம் வர்றதுக்கு முன்னாடி சாப்பிட ஆரம்பிச்சாச்சு.
இன்னைக்கு தான் பார்க்க கல்யாணத்துக்கு அப்புறம் அதை தான் சொல்லிட்டு இருந்தேன். ஆமா,
அம்மாக்கு வச்சு உட்காருங்களா மச்சான்?
இருக்கு.
இல்லை, சாப்பாடு போதுமான்னு பாருங்க.
உட்காருங்க, சாப்பிடுங்க.
போதுமான்னு பாருங்க.
நான் சாப்பிட்டுட்டேன்.
குழம்பு மட்டும் ஊத்தணுமாம்மா? கொஞ்சோண்டு கறி வேண்டாம், குழம்பு மட்டும்.
பாப்பாவும் நல்லா கொஞ்சம்.
ரசம் ஊற்றவாப்பனா? சரி, பிரச்சனை இல்லை.
ஏக்கா
ரசமா? குழம்பு நல்லா இருக்கா? உனக்கு ரசம் ஊத்தணுமா கௌதம்? குழம்பு பிசைஞ்சிச்சா? என்ன வேணும் தங்கம்?
ஆனா நம்ம குக்கரில் வச்சா தானே வேகுதும்போம். அவரை டப்புலேயே நல்லா வேக வச்சுருக்காரு.
சாப்பாடு
போடுவாங்க.
அது தெரியல.
ஓட்டத்தில் நல்ல வேவலை வேவலை குழம்பு வேணுமே ஜோதி.
ஸ்பீ நல்லா ஸ்பீடாக வைப்பாங்க.
உங்க அம்மா உன்னை எதிர்பார்த்துக்கிட்டு, உன்னையும் அண்ணனையும் எதிர்பார்த்துக்கிட்டு சாப்பிடாம இருந்தா சத்தம் போட்டு
ம்.
ஆ, அண்ணா வந்துட்டு இருக்கான்.
உட்காந்துட்டு. ம். ஞாயிற்றுக்கிழமைனா நான் மெதுவாக எழுந்திரிச்சிருப்போம்.
அதான்
ஆ
சர்ச்சைக்கு போலையாமா?
காலைல லேட்டாக தான் எழுந்திரிச்சான்.
சரி
அப்படிதான் போகணும்னு நான் பிளான் பண்ணோம் எங்க
சண்டேனோடனே இன்னைக்கு லேட்டாக எழுந்திரிப்பாங்க.
இல்லை இல்லை, சனிக்கிழமை சனிக்கிழமை சர்ச்சுக்கு போகணும்னு நாங்கள் நினைப்போம், ஆனால் முடியாது.
முடியாது.
முடியாது. சித்திக்கு என்ன ரசம் வேணுமா?
ஓகே.
வாமா. ஓய், அவன் எங்க பிரகாஷ் எங்க? Hi, very good. Hi hi, க்யூட்டாக சிரிக்கிற. வாடா உள்ளவா.
பொத்தி கொதறி போட்டு
நீ சோஃபாவில் உட்கார் பிரகாஷ்.
நல்லா இருக்கம்மா. வாமா. அம்மா.
உட்காருமா போய். அவங்க சாப்பிட்டோன்னே அடுத்த லைனில் அப்படி உட்காந்துடணும்.
இல்லை, சித்திக்கு எது வேணுமான்னு கேட்டேன். ஜோதி ஒரு கூட உண்டுல்ல ஜோதி.
நான் தான் ஊட்டுவேன். சீக்கிரம் சீக்கிரமா சாப்பிடணும். சாப்பிட்டுட்டு எல்லாரும் பாத்ரூம் போகணும்.
சாப்பிடுமா?
ஆ, ஊட்டி
கட்டியா கட்டி வச்சுட்டாரு.
போதும். இது கொஞ்சோட மட்டன் போட்டு போட்டு.
சாப்பிடுவாளா?
ஆமாம், இந்த குழம்பு போதும்.
போயிடலாம். கேமரா உமன்
ரொம்ப வேண்டாம்.
இது மட்டன்னே இப்போ தான் கண்டுபிடிச்சிருக்கா.
அப்படியா?
அது கறியே கண்டுபிடிக்காம தின்னுட்டு இருக்கா.
டேஸ்ட் நல்லா இருக்குல்ல?
அவளுக்கு அவளுக்கு ரெண்டுமே தெரியாது.
ஓ, மட்டன் சிக்கன் பிரிச்சு பார்க்க தெரியும். அது ரப்பர் மாதிரி இருக்கும். இது நல்லா நம்மளுக்கு மசாலாவா இதா இருக்கும். எப்பா அப்பா சாப்பாடு வைக்குமா?
ஐயோ.
அவனாச்சு எப்படியாவது நீ சாப்பிட்டுட்டு தெரியல கோபிநாத், நீ சாப்பிட்டுட்டு அவனுக்கு ஊட்டி விட்டுரு.
அப்பா சாப்பிட உட்காந்துட்டுக்கா.
ஒரு வா பத்து பன்னெண்டு நாள் ஆச்சு அவ சாப்பிட்டு.
பெட்டவுல ஓலை விட்டுருவீங்க.
தேவையில்லாம பண்ணக்கூடாது.
ஆமாம்,
குழ- குழம்பு எடுத்துட்டு வாங்க.
தாத்தா முழுங்க முடியுமா?
போதும்ல போதும்ல.
எப்பா என்னப்பா தாய் மாமா வீட்டில் பொங்கி போட்டு இப்படி லேட்டாக உட்காந்து சாப்பிட்டுட்டு
நான் எங்கே நான் தூங்கணுமா?
குழம்பு எடுத்துட்டு வாங்க.
தூக்கம் வந்து தூங்க கண்ணை கட்டில தூங்கணும்.
நைட் டியூட்டி பார்த்ததுல தூக்கம். ஏ குழம்பு எடுத்துட்டு வா தாத்தாக்கு. ஒரு பீஸ் ஒரு பீஸ் ஒரு பீஸ் நல்லா இருக்கும்.
நான் தான் எல்லாத்தையும் செய்ய வேண்டியதா இருக்கு.
சரி வந்து ஐயா.
அப்ப இதை சாப்பிடுங்க.
போதுமா போதும்
வாங்க, ஒரு ரெட்டை பிள்ளைங்க மாதிரியே இருக்காருங்கக்கா. உட்காருமா, சேர்ல உட்காரு வா. உட்காரு தருண் வா. இவங்க வந்து எங்கள் பக்கத்து வீட்டக்கா. அவங்களுக்கு வந்து ரெண்டு பசங்க. பக்கத்து வீடு அப்படின்னாலே ஏதாவது ஒரு மனஸ்தாபம் வரும். ஆனால் இன்னைய வரைக்கும் அக்காவும் நானும் அவ்வளோ ஒரு ஒற்றுமையாக தான் இருக்கிறோம். இப்போ நான் சொல்லியிருக்கேன், யாரும் கண்ணு வச்சிடாதீங்க.
Two three. Gautham, இதுக்கு தான் வீடியோ எடுக்க சொன்னியா?
வந்துட்டானே அவன்.
அங்க அங்க பேக்கில ரெடியா நிக்க பாரு, வீடியோ எடுக்க. அங்க பாரு, இடுப்புல கை வச்சு நிக்கிறது பாரு, புரியுதா?
ஆமா,
ஆஹா.
போச்சா போஸ் கொடுத்துக்கிட்டு நிக்கா கரெக்டா.
போடக்கூடாது. அவன் படிக்கிட்ட பேர் அவன் பாரு.
ஆ
நோண்டியா
பாப்பா ட்ரெஸ் எப்படி பண்ணு, அம்பர்லா மாதிரி பண்ணு.
போட்டோ வீடியோ
ஆ சுத்துவா, நல்லா சுத்துவா.
சுத்து பாப்போம், சுத்து.
ஆ நீனு செய்ய பாப்பா, நீனு செய்.
ஐ ட்ரெஸ் அழகா இருக்கே, சுத்தி காமி.
நீ பிடிமா, நீ
நீ இப்படி அப்பதான் அவளும் பிடிப்பா. இப்படி.
ஆ அப்படி இப்படி சுத்து, சுத்து பாப்போம், சுத்து சுத்து. ஆ சே எப்பா அடே அழகா இருக்கே.
ஏ அப்பா.
இன்னொரு சுத்து.
நான் சுத்து சுத்து.
அடுத்த சுத்துல கீழே விழுந்துருவாங்க. வந்து பாருங்க, அங்க இருந்து இங்க வந்தாச்சு.
இல்ல இல்ல கரெக்டா பயங்கர ஸ்பீடா சுத்தால.
பாப்பா சுத்து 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 சுத்துமா.
சுத்து சுத்து, ஒரு சுத்து சுத்துமா கோபி, அழகா சுத்து
ஏ ட்ரெஸ் சூப்பரா இருக்கு. இப்ப சுத்துவா பாரு, சுத்து.
வாசியம் அழகா இருக்கே, அதை சொல்ல மாட்டேங்கிறேனே.
சுத்து சுத்து, அழகா சுத்து. அப்படிதான் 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 சுத்து.
ஆ சுத்திட்டா, அவ்வளவுதான்.
அனார்கலி மாதிரி இருக்கு.
பாப்பா
இங்க பாரு, அழகுல திருஷ்டி வரும் இரு.
சிக்ஸ்டி.
அப்படிதான். ஏ அப்பா, சரி யார் அழகா?
எவ்வளவு அவதான்.
ஜோனா தான் அழகா. சரி அதெல்லாம் இருக்கட்டும். அத்தை இங்க பாரு, ஜோதி அத்தை, இந்த அத்தை, அம்மா, யார் அழகு?
ஏ அப்பா, கரெக்டா வரட்டா. இது சொல்லி போட்டு வந்த பிள்ளை.
ஏய் ஜோதி அத்தை,
மூணு பேர்ல சொல்லணும்.
நீங்க யாருமே அழகு இல்ல.
இந்த இந்த அத்தை, ஓகே. அதுக்கப்புறம் அம்மா, யார் அழகு?
போச்சு.
அப்படியா? இப்போ பாரு தெளிவாக.
அவன் விட்டு கொடுக்க மாட்டேன்,
பாப்பா ஜோதி அத்தை, இந்த அத்தை, அம்மா, யார் அழகு?
நீ போதுமா? சொல்ல மாட்டா.
சொல்ல மாட்டேன்.
விவரம் தெரிஞ்சு போச்சு அதுக்கு.
நீ வலிக்கிட்ட. எந்திரி எந்திரி எந்திரி.
ஓடி.
அவ தங்கச்சி அழகுன்னு சொல்ல விட மாட்டா, அவ மட்டும் தான் அழகா இருக்கணும்பா.
சரிதான். முன்னாடி நீ சொல்லுவா தெரியுமா, எது கேட்டாலும் அம்மா சொல்ல மாட்டே. பெஸ்ட் ஃப்ரெண்டா?
சாயந்தரம் புரட்டி புரட்டி அடிக்க போறான், பாத்துக்கோ.
சரி, அப்பாவை பிடிக்குமா அம்மா பிடிக்குமா?
அது சூப்பர் கேள்வி.
இது எல்லாமே பொய்,
அப்படியா?
அம்மா வரியா?
அத்தனையும் பொய். இந்த ஒரு விஷயத்துல இருந்து மாட்டிக்கிட்டா.
ஆனா நீ அப்பா மாதிரி இருக்கல்ல.
ஆ நீ அப்பா ஜெராக்ஸ், அவ அம்மா ஜெராக்ஸ்.
அவனை மட்டும் தான் பிடிக்கும்.
அதுதான் சொல்றேன், இந்த முகம் சொல்றேன், அப்படியே இவ்வளவு.
ஏம்மா, அவர் சாப்பாடு எடுக்கணுமா?
விருந்து வந்து சூப்பராக இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.